தேர்ஸ்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு கிளம்பி வந்துட்டோம். தோட்டத்தில் வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு, அதை பறிக்கிறதுக்கு தான் வந்திருந்தோம். வெண்டைக்காய் செடிக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடலை போட்ட இடத்துல 2-3 கடலை செடி முளைச்சி பூத்துலாம் இருந்தது. அதை இன்றைக்கி உழவடிச்சிருவாங்க, அதனால் அதில் இருக்க கடலையெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பிஞ்சாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பறிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வெண்டைக்காவும் நாங்கள் பயிர் பண்ணலை, ஏற்கனவே பயிர் பண்ண இடத்துல தானாகவே முளைச்சி காய்ச்சது தான். அதை பறிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து உழவடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு கொய்யாக்காய் செடிலாம் பார்த்துட்டு கொய்யாக்காய்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வெண்டைக்காய் கொஞ்சம் நிறையாவே பறிச்சிருந்தேன். ஏன்னா எதிர்த்த வீட்டில் இருக்கிற அக்காவுக்கும் கொடுக்கலான்றதுக்காக எக்ஸ்ட்ராவே பறிச்சுட்டு வந்திருந்தேன். கடலை வந்து கொஞ்சம் தான் கிடச்சிது, அதுவுமே பிஞ்சாக தான் இருந்தது. கொய்யாக்காய் கொஞ்சம் நிறையா இருந்தது. அதை வந்து நாங்கள் 3 ஃபேமிலியாக பாதி பாதியாக எடுத்துக்கிட்டோம். வெண்டைக்காயில் பாதியை எதிர்த்த வீட்டில் இருக்கிற அக்காக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா சந்தையிலேருந்து காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா என்ன காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா சவ் சவ், கேப்சிகம், மேங்கோ, புடலங்காய் இதெல்லாம் தான் எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இனி இது எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான்.